கர்த்தாவே, நீதியும் நியாயமும் உம்முடைய சிங்காசனத்தின் ஆதாரம், கிருபையும் சத்தியமும் உமக்கு முன்பாக நடக்கும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்து ஆறாம் வசனம். கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் தன் அரையை கட்டிக்கொண்டு யெஸ்ரயேலுக்கு வருமட்டாக ஆகாபுக்கு முன் ஓடினான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனுடைய கரம் என்பது. தீர்க்கதரிசியான எலியா பெருமழைக்கு அடையாளமாக தூரத்திலே ஒரு உள்ளங்கை அளவு மேகம் வருகிறதை தன்னுடைய ஊழியக்காரன் சொல்ல கேட்டான். ஏழு தரம் மேகம் வருகிறதா என்று பார்த்து வரும்படிக்கு எலியா தன்னுடைய ஊழியக்காரனிடத்தில் சொல்லியிருந்தான். ஏழாம் தரம் போய் அவன் பார்க்கும்போது ஒரு மனிதனுடைய உள்ளங்கை அளவு மேகம் வருகிறதை கண்டான். எலியா ராஜாவான ஆகாபை நோக்கி, நீ உன் ரதத்தை கட்டிக்கொண்டு இவ்விடம் விட்டு புறப்பட்டு போ, ஏனென்றால் பெருமழையின் இரைச்சல் சத்தம் நான் கேட்கிறேன் என்றான். உடனே ஆகாப் தன் ரதத்தில் ஏறி போனான். கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் தன் அரையை கட்டிக்கொண்டு யெஸ்ரயேலுக்கு வருமட்டாக ஆகாபுக்கு முன் ஓடினான். பிரியமானவர்களே, தீர்க்கதரிசியான எலியா வயதானவனாக இருந்தாலும் ராஜாவாகிய ஆகாபின் ரதங்களோ பலமுள்ள குதிரைகளினால் கட்டப்பட்டதாக இருந்தது. ஆனால் எலியா அவைகளை விடவும் வேகமாக ஆகாபுக்கு முன் ஓடினான். எப்படிப்பட்ட பலவீனமான நிலைமையில் இருந்தாலும் கர்த்தருடைய கரம் நம்மேல் இருக்கும்போது அசாத்தியமான காரியங்களை நம்மால் சாதிக்க முடியும். கர்த்தர் தம்முடைய கரத்தை தம்முடைய ஜனங்களின் மேல் வைத்து அவர்களை பலமுள்ளவர்களாக்கி இந்த உலகத்தின் வல்லமைகளை தோல்வியடைய செய்வார். நாம் பலகீனமானவர்கள், நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்று இருக்கும்போது கர்த்தருடைய கரம் நம்மீது வந்து அமரும் போது அசாத்தியமானவைகளை நம்மால் சாத்தியமாக்க முடியும். எப்படிப்பட்ட வல்லமையாக இருந்தாலும் சரி, அதிகாரமாக இருந்தாலும் சரி, நம் மூலமாக நமக்குள் இருக்கும் கர்த்தர் அவைகளை மடங்கடித்து அவைகளை மேற்கொண்டு வெற்றி பெறும்படிக்கு செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். விசுவாசத்துடன் செயல்படுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, அற்புதங்களை நடப்பிக்கும் உம்முடைய கரம் எங்கள் மேல் எப்போதும் இருப்பதாக. கரம் பிடித்து எங்களை நடத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.